ஹலோ வியூவர்ஸ், சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள், உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும். தேடிப்போய் பேசினா மதிக்க மாட்டாங்க, பேசாமல் ஒதுங்கி போனால் திமிரான்னு கேட்பாங்க. அவர்கள் தேவையெல்லாம் நம்மை காயப்படுத்தி பார்க்க ஒரு காரணம் வேண்டும், அவ்வளவுதான். இப்படிப்பட்டவர்கள் தேவைப்படும் போது குறைகளை மன்னித்து விடுவார்கள், தேவை முடிந்ததும் நம்மளையே மறந்து விடுவார்கள். எனவே தேவைக்கு ஏற்ப தேவைக்கு பயன்படுத்தி தேவை முடிந்த பின் தேவை இல்லை என எண்ணும் தேவையற்ற எந்த ஒரு உறவும் தேவையில்லை என முடிவெடுங்கள். அளவு கடந்த அன்பு ஒரு நாள் வெறுக்கப்படும் என்பதே நிதர்சனமான உண்மை. இவர்களையா இழந்தோம் என்று எண்ணும் அளவிற்கு வைராக்கியத்தோடு வாழ்ந்து காட்டு, கூனி குறுகட்டும் அவர்களது இரக்கமில்லா மனங்கள். உன்னை விட்டு விலகும் உறவிடம் வாதாடாதே, மௌனமாக விலகிவிடு. உன் வலியையும் வேதனையையும் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யாதே. தலைகளை அறுத்துவிட வேண்டும் என்றே பிரிந்து செல்லும் உறவுகளை இவ்வுலகிலுள்ள எந்த பசையாலும் ஒட்ட வைக்க முடியாது. ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் போராடுவது வீண். அன்பு உணர்வுகளில் இருக்க வேண்டும், அதை அவர்களே உணர வேண்டும், நாம் உணர வைக்க கூடாது. வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாத உங்களை மாதிரியானோருக்கு ரோசம் இருக்கும், ஆனால் உறவுகள் இருக்காது. நீங்கள் பேசினால்தான் பேசுவேன் எனும் உறவுகள் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் இருந்தால் அதுவே உங்களுக்கு போதும். உங்களை வேண்டாம் என்று விலக்கியவர்கள் மீண்டும் தேடி வரும் போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு திமிரும் உங்களுக்கு இருக்க வேண்டும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவதே சிறப்பான பதிலடி. காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளை மட்டும் என்றும் மறந்துவிடக்கூடாது. ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி இருக்க மாட்டார்கள். மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வரும், நம் கையில் பணம் இருந்தால் உறவுகள் ஓடி வரும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டத்தில சந்தோஷப்பட நாலு பேர் இருக்காங்க.
தனியா இருக்கிறது ஒன்றும் கஷ்டமில்லை. கஷ்டம் எதுன்னா தனியா இருக்கும் போதெல்லாம் நம்மளை தனியா விட்டவங்க நினைவில் வர்றதுதான். வாழ்க்கைக்கு உதவாத எதையும் குப்பையாக தூக்கி எறிய பழகுங்கள். நீ இல்லாமல் வாழவே முடியாது என்று சொல்பவர்களெல்லாம் நீ இருக்கும் போதே இன்னொருவரோடு இன்பமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் கஷ்டப்படும் போது உதவாத எந்த உறவாக இருந்தாலும் பின்னாடி அவர்கள் இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை மனது ஏற்றுக்கொள்ளாது. தேடிச் சென்று பேசுவதில் தப்பில்லை, தேடி வராதவரிடம் தேடிச் சென்று பேசுவதுதான் தவறு. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்பக்கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பிவிடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படித்தான் போகும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாய் இரு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றன. எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்பதை. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. தேனுக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்து விடும். நம்மிடம் பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகின்றார்களா என்று யோசிக்க ஆரம்பித்தால் வாழ்க்கையில் நிம்மதியில்லாமல் போய்விடும். வாழ்க்கை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. தேவைப்படும் போது பழகுவதும் தேவை முடிந்தவுடன் எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் தோல்விகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். பசித்த போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டுமில்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கமே. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே போல்தான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. அதுபோலத்தான் சில உறவுகளும். சில சமயம் மலைக்கு ஒதுங்கி நிற்பதைப் போல ஒரு சில உறவுகளிடமிருந்து ஒதுங்கி நிற்பது எவ்வளவோ நல்லது. உயிர் கொடுக்கும் அளவிற்கு உறவுகள் வேண்டாம், எங்கேயும் நம்மை விட்டு கொடுக்காத உறவுகள் இருந்தால் போதும்.
என்னதான் உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி கொண்டாலும் சில மாற்றங்கள் வலிக்கத்தான் செய்யும். ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வலி என்னவென்று. சிலர் நமக்கு மன வலிமையை தருவார்கள், சிலர் நமக்கு மனவலியை தருவார்கள். மன வலிமையோடு மனவலியை கடந்து செல்வோம். யார் மீதும் அளவு கடந்த அன்பு வைக்காதீர்கள். அவர்களின் சிறு மாற்றம் கூட நம்மை அதிகம் காயப்படுத்தும். பாசம் குறைந்தால் பேசும் நேரமும் குறைந்து விடுகிறது. அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் மனதை அள்ளுவாங்க, பின்பு மனதை கொல்லுவாங்க. பழகாமலே இருந்திருக்கலாம் என்று நினைக்க வைக்கிறது சில உறவுகள். வாழ்க்கையில் சில உறவுகள் நம்மை விட்டு சென்றாலும் நமக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கும் ஓர் உறவு தனிமையே. சில உறவுகள் விலகும்போது ஒன்றை மட்டும் நன்றாக உணர்த்தி விட்டு போகிறார்கள். வாழ்க்கையை யாருக்காகவோ வாழ்வதை விட உனக்காக வாழ பழகிக்கொள்ளென்று. சில உறவுகள் வாடகை வீடு போன்றது. எவ்வளவுதான் அன்பு செலுத்தினாலும் அவர்களுக்கு அது தற்காலிகமே. கடினமான பாதைகள் எப்போதும் மகிழ்ச்சியான இலக்கையே சென்றடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த நம்பிக்கையை கொன்று விடுவார்கள். எனவே இப்படியானவர்களை பற்றி அதிகம் யோசித்து மனதை சஞ்சலப்படுத்தாதீர்கள். நிம்மதியாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களில் ஒருவருடைய மனநிலையாவது நிச்சயம் மாற்றி இருக்கும் என்ற நம்பிக்கையில்
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.